Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஸ்ப்ரிங் கட் டைப் ட்ரெய்லர் தாங்க. டபுள் டயர் வேணாலும் போட்டுக்கலாங்க. தற்போது சிங்கிள் டயர் தான் போட்டிருக்காங்க. தேவைப்பட்டால் எடுக்கும் நண்பர்கள் டபுள் டயரும் வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரெய்லருடைய பிளாட்ஃபார்ம் ஃபோட்டோ எல்லாமே வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. பெட்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் சமயநல்லூருக்கு பக்கத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.